வீட்டில் அதிகமாக பல்லிகள் இருப்பது நல்லதா கெட்டதா தெரியுமா? இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை மறக்காம Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் ஆன்மீக தகவல் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாக எல்லாரும் சொல்கிற கருத்து என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வீட்டில் பல்லிகள் இருக்கிறது கெடுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய பேர் வீட்டில் பல்லிகள் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயத்தில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குதுங்க. வீட்டில் நம்ம நுழையும் போது இருக்கிற வாசப்படிக்கு மேலே பல்லிகள் வந்துட்டு இருக்கிறது உண்மையாலுமே ரொம்ப நல்லதுங்க. பூஜை அறையில் இருக்கிறது உண்மையாலுமே ரொம்ப நல்லது. வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதுக்கான அறிகுறி, மேலும் குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறதுக்கான அறிகுறிங்க. ஆனால் இந்த பல்லிகள் வந்துட்டு பார்க்க வெள்ளை நிறமாகவும் பார்க்க வெண்மை நிறமாகவும் இருக்கிற பல்லிகள் உண்மையாலுமே வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடாத பல்லிகள்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு நிற பல்லிகள் வீட்டில் வந்துச்சுன்னா தெய்வ சக்தி இல்லை அப்படிங்கிறதையும், வீட்டில் செய்வன கோளாறு இருக்குது அந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு இந்த கருப்பு நிற பல்லிகள் வந்து குறிக்குங்க. இது போல தாங்க வீட்டில் பல்லிகள் இருக்கிறது ரெண்டையுமே குறிக்கும், நல்லதையும் குறிக்கும் கெட்டதையும் குறிக்கும். உங்கள் வீட்டில் என்ன கலர் பல்லி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.